ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்கவை சர்வதேச போலீசாரினூடாக கைது செய்வதற்கான பிடியாணையை பிறப்பிக்குமாறு போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவினர் நீதிமன்றத்திடம் இன்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விமானப்படைக்கு விமானங்களை கொள்வனவு செய்யும் போது இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் தொடர்பில் உதயங்க வீரதுங்கவை கோட்டை நீதவான் முன்னிலையில் இன்று ஆஜராகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் உதயங்க வீரதுங்க இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. அதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்வதற்கு இதற்கான பிடியாணையை போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவினர் கோரியதை அடுத்து அதற்கான அனுமதியை வழங்குவதற்கான நீதிமன்ற உத்தரவு எதிர்வரும் 18ஆம் தேதி பிறப்பிக்கப்படும் என கோட்டை நீதவான் லங்கா ஜெயரத்ன குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் திவிநெகும பயனாளிகளுக்கு 33 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கூரை தகடுகள் விநியோகிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று வழக்கு தொடரப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கு எதிராக சட்டமா அதிபரினால் இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் முன்னாள் செயலாளர் டாக்டர் நிஹால் ஜெயதிலக, திவிநெகும திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் RAAAK Ranawaka மற்றும் முன்னாள் உதவி பணிப்பாளர் பந்துல திலகசிறி ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான குற்றப்பத்திரிகை பிரதிவாதிகளிடம் இன்று கையளிக்கப்பட்டது. ஏழை மக்களுக்கு வீடுகளை நிர்மாணித்துக் கொள்வதற்கு நிதி வழங்கியமையினாலேயே இன்று இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது.
ඔව්, එතකොට මේ අලුත් සන්ධානය සම්බන්ධව මොකද්ද?
தற்போது இந்த நாட்டு மக்கள் துன்புறுத்தலுக்குள்ளாகும் நிலையை எதிர்கொண்டுள்ளனர். அது தொடர்பில் எதிர்காலத்தில் அரசியல் ரீதியில் நாம் நடவடிக்கை எடுப்போம்.
දේශපාලන වශයෙන් කටයුතු කරනවා.